வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். தனியார் நிறுவனத்திற்கு உரிமம் வழங்க லஞ்சம் வாங்கிய உதவி ஆணையர் கையும் களவுமாக கைது செய்தது சிபிஐ. புதுச்சேரியில் கலைஞர் அறிவாலயம் கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. திருவண்டார்கோவில் அடுத்தடுத்து கடைகளில் திருட்டு, லாஸ்பேட்டையை சேர்ந்த வாலிபர் கைது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகர் பகுதியில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள், வசதிகளை ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தொடர்ந்து கோரிக்கைகளாக முன்வைத்து முழுமையாக நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சிநகர் விரிவாக்கம் இரண்டாவது குறுக்கு தெருவில் பதினாறு லட்சம் ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடக்க விழா நடைபெற்றது.
புதுச்சேரி விநாயகா மிஷன் வளாகத்தில் அமைந்துள்ள அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் இவ்வாண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் சண்முக சுந்தரம் மற்றும் அன்னபூரணி சண்முக சுந்தரம் ஆசியுடனும் விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவன வேந்தர் டாக்டர் ஏ எஸ் கணேசன் மற்றும் இயக்குநர் டாக்டர் அனுராதா கணேசன் வழிகாட்டுதலின்படி துறையின் டீன் பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது.
நிகழ்ச்சியின் துவக்கத்தில் கண் ஒளியியல் பிரிவு துறை பேராசிரியர் வெண்ணிலா வரவேற்று பேசினார். புதுச்சேரி பிரிவு இயக்குநர் பேராசிரியர் ஆண்ட்ரூ ஜான் தொடக்க உரை வழங்கி கல்லூரியின் வளர்ச்சி பற்றி விவரித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர் டீன் செந்தில்குமார் தலைமை உரையாற்றுகையில் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் தோற்றம், அலைடு ஹெல்த் சயின்ஸ் கடந்த வருடங்களில் செய்த சாதனைகள், மாணவர்களின் வேலைவாய்ப்பு, விளையாட்டுத் துறையில் கல்லூரி மாணவர்களின் சாதனை குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி டாக்டர் சைலேந்திர பாபு, முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர், தமிழக காவல்துறையின் தலைவர் பங்கு பெற்று முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பின் முக்கிய அம்சங்கள் குறித்தும் மற்றும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க தேர்ந்தெடுத்ததை பாராட்டி மாணவர்களுக்கு ஊக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் மூத்த மாணவர்கள் மற்றும் மாணவர் பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் கல்லூரியின் அனுபவங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து கூறினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள் என எட்நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக துறையின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் வளர்மதி நன்றி கூறினார். இதற்கான அனைத்து ஏற்பாட்டினையும் துறையின் நிர்வாக அதிகாரி சந்துரு, கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் கலைஞர் அறிவாலயம் கட்டுமான பணியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார்.
திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் புதுச்சேரி மாநில திமுகவிற்கென்று கிழக்கு கடற்கரை சாலையில் சிவாஜி சிலை அருகில் உள்ள சொந்தமான இடத்தில் கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கு அனுமதி அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாநில கழகம் சார்பில் கலைஞர் அறிவாலயம் கட்டும் பணிக்கான வரைபடம் தயார் செய்யப்பட்டு புதுச்சேரி நகர வளர்ச்சி குழுமத்தின் அனுமதி கோரப்பட்டது. தற்போது அனுமதி கிடைத்ததை தொடர்ந்து இன்று கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
இந்த விழாவிற்கு மாநில கழக அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் சி பி திருநாவுக்கரசு, துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி, பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், இளைஞரணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன் வரவேற்று பேசினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா விழாவிற்கு தலைமை தாங்கி அறிவாலயம் கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் துணை அமைப்பாளர்கள் ஏ கே குமார், தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சன் குமரவேல், முன்னாள் பாராளுமன்ற செயலர் மூர்த்தி, லோகையன், ஆறுமுகம், காந்தி, அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், ராமசாமி, செல்வநாதன், சக்திவேல், தங்கவேலு, வேலவன், சண்முகம், தர்மராஜன், கோகுல், ரவீந்திரன், செந்தில்வேலன், இளம்பருதி, பழனி, பிரபாகரன், செந்தில்குமார், மாறன், கோபாலகிருஷ்ணன், அமுதாகுமார், நர்கீஸ், தொகுதி செயலாளர்கள் திராவிடமணி, சக்திவேல், சீதாராமன், பாண்டு ஹரிகிருஷ்ணன், நடராஜன், சௌரிராஜன், மணிகண்டன், சக்திவேல், சிவகுமார், ஆறுமுகம், வடிவேல், மோகன், ரவிச்சந்திரன், சக்திவேல், ராஜாராமன், செல்வ பார்த்திபன், இளஞ்செழிய பாண்டியன், கலிய கார்த்திகேயன், ராதாகிருஷ்ணன், கலைவாணன், அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவரணி எஸ் பி மணிமாறன், தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் அண்ணா அடைக்கலம், வழக்கறிஞர் அணி பரிமளம், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், தொண்டர் அணி வீரையன், விவசாய அணி குலசேகரன், வர்த்தகர் அணி ரமணன், இலக்கிய அணி சீனு மோகன்தாஸ், மீனவர் அணி கோதண்டபாணி, ஆதிதிராவிடர் நலக்குழு ஆறுமுகம், விவசாய தொழிலாளர் அணி தவமுருகன், தொழிலாளர் அணி கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சிவசங்கரன், பொறியாளர் அணி அருண்குமார், நெசவாளர் அணி செந்தில் முருகன், விளையாட்டு மேம்பாட்டு அணி ரவிச்சந்திரன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மதிமாறன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித், மருத்துவர் அணி ஆனந்த் ஆரோக்கியராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி தமிழரசன், சுற்றுச்சூழல் அணி முகிலன், அயலக அணி ஷாஜகான், மகளிர் தொண்டரணி சுமதி மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் தேனியை சேர்ந்த தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு ஆள் சேர்ப்பு உரிமம் வழங்க லஞ்சம் வாங்கிய மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் உதவி ஆணையரை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக கைது செய்தனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மத்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசின் சார்பு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு, போனஸ், பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு உதவி தொழிலாளர் ஆணையர் முன்னிலையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலம் சமரச தீர்வு காணப்படும். இங்கு உதவி தொழிலாளர் ஆணையராக பணியாற்றி வரும் முப்பத்தி இரண்டு வயதான ரமேஷ்குமார் தனியார் நிறுவனங்களுக்கு ஆள் சேர்ப்பு உரிமம் வழங்க லஞ்சம் வாங்குவதாக சிபிஐக்கு புகார் சென்றதை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் புகார் உண்மை என தெரிய வந்ததன் அடிப்படையில் சென்னை சிபிஐ அலுவலகத்தில் இருந்து டிஎஸ்பி சேது மாதவன் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழுவினர் கடந்த ஐந்து நாட்களாக புதுச்சேரியில் முகாமிட்டு மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தை கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று பிற்பகல் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் உதவி தொழிலாளர் ஆணையர் ரமேஷ்குமாரிடம் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தபோது அங்கு பதுங்கியிருந்த சிபிஐ குழுவினர் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பின்னர் இருவரையும் தனித்தனியே வைத்து விசாரணை மேற்கொண்டதில் தேனியை சேர்ந்த கட்டுமான நிறுவனம் தங்கள் நிறுவனத்திற்கு வெளிமாநிலங்களிலிருந்து தொழிலாளர்களை அழைத்து வருவதற்காக உரிமம் கோரி புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளது. மனுவை ஆய்வு செய்த உதவி ஆணையர் ரமேஷ்குமார் அனுமதி அளிக்க ஒன்றரை லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். ஆனால் நிறுவனம் இறுதியாக ஒரு லட்சம் ரூபாய் தருவதாக ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அந்த நிறுவனம் புதுச்சேரி தேங்காய்த்திட்டை சேர்ந்த இளங்கோ என்பவர் மூலம் பணத்தை கொடுத்து அனுப்பியது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து சிபிஐ அதிகாரிகள் அதே ஜெயாநகர் நான்காவது குறுக்கு தெருவில் உள்ள உதவி ஆணையர் ரமேஷ்குமார் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் கைது செய்யப்பட்ட இருவரிடமும் டிஎஸ்பி சேது மாதவன் தலைமையிலான குழுவினர் தொடர்ந்து இருபது மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் கைதான இளங்கோ பணம் கொடுக்க இருசக்கர வாகனத்தில் நேற்று பிற்பகல் ஜெயாநகருக்குள் வந்துள்ளார். ஆனால் மத்திய உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் தெரியாமல் அதே நகரில் சுற்றி வந்துள்ளார். அப்போது அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிபிஐ அதிகாரிகளிடம் வழி கேட்டு சிக்கிக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் உதவி தொழிலாளர் ஆணையரை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குருமாபேட் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் அமாவாசையை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் இளம் பச்சை மற்றும் கரும்பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
திருவண்டார்கோவில் பகுதியில் அடுத்தடுத்து இரண்டு கடைகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட லாஸ்பேட்டையை சேர்ந்த இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று அதிகாலை ஒரு மணி மற்றும் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் திருவண்டார்கோவில் விழுப்புரம் பாண்டி சர்வீஸ் சாலையில் உள்ள தார்பாலின் கடையையும் மற்றும் மதகடிப்பட்டு நல்லூர் சாலையில் உள்ள ஹார்ட்வேர் கடையையும் இரும்பு கம்பியால் பூட்டுகளை உடைத்து ஆயில் டேபிள் டிராயரில் இருந்த ரொக்கம் அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் திருடி சென்று விட்டதாக கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் இரண்டு வெவ்வேறு திருட்டு வழக்குகள் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார்.
புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சிதரெட்டி உத்தரவின் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் காவல் வட்ட ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மேற்பார்வையில் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பு அலுவலக குற்றப்பிரிவு தலைமை காவலர் காவலர்கள் முரளி ரங்கராஜ், ரத்தினம், வரதராஜ் மற்றும் திருபுவனை காவல் நிலைய குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் அசோக், தலைமை காவலர் சத்தியமூர்த்தி தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மதகடிப்பட்டு, திருவண்டார்கோவில், கண்டமங்கலம், திருக்கனூர், வில்லியனூர், ரெட்டியார்பாளையம், லாஸ்பேட்டை செல்லும் வழிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் பதிவான காட்சிகளை வைத்து சந்தேக நபர்களை தேடி வந்த நிலையில் இரண்டு திருட்டு வழக்குகளிலும் சம்பந்தப்பட்ட மூன்று திருடர்கள் அடையாளம் காணப்பட்டு கண்காணித்து வந்த நிலையில் லாஸ்பேட்டை லெனின் நகரை சேர்ந்த சுப்பிரமணியனின் மகன் பத்தொன்பது வயதான சுனில் என்கிற நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் இரண்டு கடைகளிலும் தன் இரண்டு நண்பர்கள் உதவியுடன் பூட்டுகளை உடைத்து திருடியதை ஒப்புக்கொண்டதும் பணத்தை மூன்று பேர் பங்கு போட்டுக் கொண்டதையும் ஒப்புக்கொண்டார். அதன் அடிப்படையில் அவரை திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து அவரிடமிருந்து திருட்டிற்கு பயன்படுத்திய ஒரு செல்போன் மற்றும் ரொக்க பணம் ஆகியவற்றை கைப்பற்றி அவரை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டார். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள இரண்டு நபர்களையும் தனிப்படை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் கண்ட காவல்துறையினரை மேற்கு கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி வெகுவாக பாராட்டினார்.
விருத்தாச்சலம் கல்லூரி மாணவன் ஜெயசூர்யா மரணத்தில் மர்மம் இருப்பதாக குற்றம் சாட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த அரசக்குழி பகுதியைச் சேர்ந்த பட்டியலினத்தை சார்ந்தவர் முருகன் மகன் ஜெயசூர்யா என்பவர் விருத்தாச்சலம் அரசு கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். அதே கல்லூரியில் கோபாலபுரத்தை சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை ஜெயசூர்யா காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெயசூர்யா மற்றும் மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண் இருவரும் கோவிலுக்கு சென்றுவிட்டு நடந்து வந்து கொண்டிருந்த போது அந்த பெண்ணின் உறவினர் பார்த்து ஜெயசூர்யாவை தகாத வார்த்தைகளால் திட்டியும் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பல நாட்களாக ஜெயசூர்யாவின் நடவடிக்கையை கண்காணித்து வந்தனர்.
இந்த நிலையில் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று ஜெயசூர்யா மற்றும் அவரது நண்பர்களான அரசுக்குழி பகுதியைச் சேர்ந்த பிரவீன் மற்றும் புதுக்கூரைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜீவன் ஆகிய மூவரும் ஒரே இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரி சென்றுவிட்டு புது துணி வாங்கி திரும்பி வரும்போது ஜெயசூர்யா இருசக்கர வாகனத்தை ஓட்டியதாகவும் பின்புறம் பிரவீன் மற்றும் ஜீவன் அமர்ந்து வந்ததாகவும் அப்போது பலத்த மழை பெய்ததால் குள்ளஞ்சாவடி அடுத்த தோப்புக்கொள்ளை பகுதியில் வந்து கொண்டிருந்த போது நிலை தடுமாறி மின் கம்பத்தில் மோதி சம்பவ இடத்திலேயே ஜெயசூர்யா பலியானார் என்று காவல்துறை விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற குள்ளஞ்சாவடி காவல்துறையினர் ஜெயசூர்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் உடன் வந்த பிரவீன் மற்றும் ஜீவன் இருவரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஜெயசூர்யாவின் பெற்றோர் ஜெயசூர்யாவின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். இந்த வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஜெயசூர்யா இறப்பை முறையாக விசாரணை செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் விருத்தாச்சலம் கல்லூரி மாணவன் ஜெயசூர்யா மரணத்தில் மர்மம், விபத்தில் இறந்ததாக திசை திருப்பும் ஆணவ கொலை செய்த குற்றவாளிகளை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கொலை வழக்கின் கீழ் பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என மாவட்ட செயலாளர் மாதவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அரசியல் தலைமை குழு பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்.
தமிழக அரசு காவல்துறையே காவல்துறையே ஜெய சூர்யா மரணத்தில் மாணவன் ஜெயசூர்யாவை மாணவன் ஆணவ படுகொலை செய்த ஆணவ படுகொலை செய்த கொலை குற்றவாளி அனைவரையும் கொலை குற்றவாளி அனைவரையும் கைது செய். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
மரக்காணம் அடுத்த பெருமுக்கல் காமாட்சி அம்மன் கோவில் திருப்பணி தொடக்க விழா விமர்சையாக நடைபெற்றது.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக பெருமுக்கல் ஊராட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏழு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பழமை வாய்ந்த அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோவில் திருப்பணியினை தொடங்கி வைத்தார். தொடக்க விழா நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். இதில் திண்டிவனம் சார் ஆட்சியர் ஆகாஷ், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையாளர் மோகனசுந்தரம், துணை ஆணையாளர் சிவலிங்கம், மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன், துணைத் தலைவர் பழனி, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், செயல் அலுவலர் சூரிய நாராயணன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
திட்டக்குடி அருகே சாலையை கடக்க முயன்ற பெண் மீது அரசு பேருந்து மோதியதில் பெண் படுகாயமடைந்தார்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியிலிருந்து தடம் எண் ஒன்பது எண் பதிவு கொண்ட அரசு பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு திட்டக்குடியிலிருந்து பெண்ணாடம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. பட்டூர் பேருந்து நிறுத்தம் அருகே சென்று கொண்டிருந்த போது பட்டூர் கிராமத்தை சேர்ந்த நடேசன் மனைவி வீரம்மாள் என்பவர் சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்பொழுது பட்டூர் பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு புறப்பட்ட போது சாலையை கடக்க முயன்ற வீரம்மாள் கால் பகுதி மீது பேருந்தின் முன்பக்க சக்கரம் ஏறி இறங்கியதில் அவரது அலறல் சத்தம் கேட்டு ஓட்டுநர் பேருந்தை நிறுத்திவிட்டார். அக்கம் பக்கத்தினர் வீரம்மாவை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அரியலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த விபத்து குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆவினங்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தனியார் நிறுவனத்திற்கு உரிமம் வழங்க லஞ்சம் வாங்கிய உதவி ஆணையர் கையும் களவுமாக கைது செய்தது சிபிஐ. புதுச்சேரியில் கலைஞர் அறிவாலயம் கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. திருவண்டார்கோவில் அடுத்தடுத்து கடைகளில் திருட்டு, லாஸ்பேட்டையை சேர்ந்த வாலிபர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.